இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள் உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புதிய டிசைன்களில் வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு ஜிஆர்டியின் தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் தள்ளுபடி வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது ஜிஆர்டி ஜுவலர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரியே மூணு பேரு திரும்ப திரும்ப அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளும் திரும்ப திரும்ப பல வருஷமா அதே செய்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இந்த சீரியல்ல தொடர்கதையா போய்கிட்டு இருக்கும்ல அந்த மாதிரி அரசியல தொடர்கதையை நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்த மும்மூர்த்திகள் அப்படியா யார் அந்த மூணு பேரு பார்த்தலாமா ஓகே ஷோக்ல போயிடலாம் வெல்கம் டு நீங்க என்னதான் ட்விஸ்ட் வச்சாலும் தம்ப பார்த்தே அந்த மும்மூர்த்திகளை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க அதான் மறந்துட்டீங்கப்பா சரி ஓகே ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருந்தாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துல வழக்கு மேல வழக்கா போட்டு அதுல ஜெயிச்சு தேர்தல் ஆணையம் இப்ப வந்து பொதுச் செயலாளராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அங்கீகாரம் செஞ்சிட்டாங்க இருந்தாலும் கூட விடமாட்டான் இந்த கோட்டைச்சாமின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நான் கட்சி சின்னத்தை பயன்படுத்துவேன் என்னை கட்சியை விட்டு நீக்கினது வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் இன்னும் வழக்க மேல் வழக்கம் தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு அதுல இப்ப ரெண்டு வழக்கு போய்கிட்டு இருக்கு ஒரு வழக்கு கட்சியை விட்டு நீக்கினது செல்லாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழக்கு அது பிரதான வழக்கு அதுல கிளை பிரிவு மாதிரி இன்னொரு வழக்கு அதுல என்னன்னா அந்த வழக்கு தீர்ப்பு வர வரைக்கும் நான் வந்து அதிமுகவுடைய பெயர் கொடி சின்னம் லெட்டர் பட்ட எல்லாத்தையும் நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு அந்த வழக்குல தனி நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாரு இல்லைல்ல நான் வந்து பயன்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தார் இன்னைக்கு வந்து இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க பிரதான வழக்கு ஒண்ணு இருக்குல்ல குழம்பிட்டுனா இல்ல கேட்டா பேசுறாங்க பிரதான வழக்குக்குள்ளார இதை ஆட் பண்ணிக்கோங்க அது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க ஓ எப்படியும் பயன்படுத்தக்கூடாது பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல வர அதான் இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமும் இந்த பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு ஆமா இது மாதிரி நாலஞ்சு வருஷமும் ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு அந்த முரசொலி இடம் இருக்குது பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பில் தேர்தல் அதாவது தேர்தல் ஆணையம்ல தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க அதில் அவங்களுமே வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க நாங்கள் வந்து ஆய்வு பண்ணணும்ட்டு அவங்க ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க இவங்க முரசொலி தரப்புல இருந்து திமுக தரப்புலேருந்து அங்கே வந்து அது பஞ்சமி நிலம் கிடையாது அஞ்சுகம் பதிப்புகத்தோட நிலம்லாம் சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி இது அரசியல் உள்நோக்கத்தோட தேசிய எஸ்டிஎஸ்டி எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை வச்சு இவங்க விளையாடுறாங்க அப்படின்லாம் வாதங்களை வச்சுருந்தாங்க இந்த வாதங்கள்லாம் கேட்டு முடிச்ச நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் என்ன சொல்லிட்டாருனா இல்லை விசாரிக்கலாம் நீங்கள் தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து இதை விசாரிக்கலாம் புதுசாக நோட்டீஸ் அனுப்பிச்சு ஃபஸ்ட்லேருந்து விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க சோ அதனால முரசொலி நில விவகாரம் திரும்ப பிரச்சனையா இருக்கு ஓகே அதுக்கப்புறம் இன்னொரு விவகாரம் செந்தில் பாலாஜி விவகாரம் ஆமா இலாக்கா இல்லாத அமைச்சராக கடந்த ஏழு மாதங்களாக புழல் சிறையில் இருக்காரு அங்க இலாக்க இல்லாத என்ன வேலை பாக்குறாருங்கிறது தான் வெளிச்சம் என்னன்னா அவர் வந்து நீதிமன்ற காவல் பதினாலு முறை நீட்டிக்கப்பட்டிருக்கு இப்ப ஜனவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்க நீதிமன்ற காவல் ஓ கோயில் நீங்க நாளைக்கு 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 ஒரு ஜாமீன் ஜாமீன் வந்து மனு மீதான தீர்ப்பு வந்து வரப்போகுது அள்ளி என்ன சொல்ல போறாங்க நீதிபதி அப்படிங்கறத பொறுத்து தான் பாக்கணும் அதுக்கு நடுவில் என்னன்னா இப்ப நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா ஆல்ரெடி அமலாக்கத்துறை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அசோக்கை காணவில்லை அதனால ஜாமீன் கொடுக்க கூடாது அவர் ஆறு மாதமா எங்க போனார்னே தெரியல இவரு வெளி விட்டீங்கன்னா இருக்காரு இல்லாக்கள அமைச்சரா இருக்காரு சாட்சியெல்லாம் களைச்சிருவாரு அதனால ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படிங்கறதா நீதிமன்றத்துல வாதங்கள் வச்சுட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை தரப்புல இருந்து இப்ப என்னன்னா நாளை வரப்போதில்லை அதுக்கு முடிவு வரப்போகுல இன்னைக்கு ஐடி என்ன அப்படிங்கிறாங்கன்னா அசோக் செந்தில் பாலாஜியோட சகோதரர் கரூரூர் பங்களா கட்டிக்கிட்டு இருந்தார்ல அந்த பங்களாவுக்கு இன்னைக்கு வந்து ரைடு போயிருக்காங்க இதுக்கு முன்னாடி வந்து அவருடைய வீடு அலுவலகத்துல ரைடு வந்து பண்ணாங்க இன்னைக்கு வந்து புது பங்களாவில போய் ரைடு போயிட்டு அவங்க நோட்டீஸ் விட்டிருக்காங்க ஓ அசோக் இருந்தாலும் மேடைக்கு வரவும் நீங்க வந்த உடனே அமலாக்காத்துறை ஐடி வந்து கொடுக்கவும் அண்ணா இவங்க ஐடி இடி இந்தியா ஃபுல்லா இருக்காங்க அவங்களால கண்டுபிடிக்க முடியல அசோக்க உம் தெரியும் கண்டுபிடிச்சிட்டோம்னா ஒரு ஜாமி இவர் கிடைச்சிதுன்னா என்ன பண்றது அதை சொல்லிதான வந்து லாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆமா ஆனா தேடுதல் வேட்டையில இருக்காங்க இன்னும் ஆனா என்னன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல வழியில இருந்தா வழியில பயம் இருக்கும் அப்படிம்பாங்கல்ல அப்ப ஏதோ பயம் இருக்குல்ல அசோக்குக்கு அதனாலதானே தலைமுறைவா இருக்காரு ஆமா தலைமுறைவா இருக்காரு அவரை கண்டுபிடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இடி இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு இதுக்கு இல்லையா அதில் பாலாஜி ஜாமீனுக்கும் ஒரு எண்டு கிடையாது அசோக்குமார் காணாம போனதுக்கு ஒரு எண்டு கிடையாது ஆமா இன்னொன்னுக்கும் ஒரு எண்டு கிடையாம போயிட்டு இருக்கு என்னன்னா ஆளுநர் வந்து இந்த சர்ச்சையில சிக்கிட்டே இருப்பாரு இப்ப கொஞ்ச நாளா சர்ச்சையே இல்லாம இருக்கே அப்படின்னு பார்க்கும் தான் ஒரு புது சர்ச்சை இன்னைக்கு வந்திருக்கு இன்னைக்கு காலையில கிளம்பி சேலத்துக்கு போனாரு ஆளுநர் ஆர் என் ரவி அங்க போயிட்டு அந்த பெரியார் பல்கலைக்கழகத்துல அலுவலர்களோட சந்திப்பு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி இருந்தாரு சொல்லும் வந்து அங்க இருக்கிற திமுக மாணவர் அப்புறம் பெரியார் பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஆசிரியர் சங்கங்கள்லாம் கருப்பு கொடி போராட்டம் பண்ணாங்க ஏன்னா இவர் அந்த மோசடி வழக்குல வந்து கைதாயி ஜாமீன்ல வந்திருக்காருல துணைவேந்தர் ஜெகநாதன் அவரை போய் சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பரவுச்சு போனாரு இறங்கினாரு பூங்கொத்தை கொடுத்து வரவேற்பு துணைவேந்தரை இப்போ சந்திச்சு ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு வெளியில கருப்பு கொடி காட்டினா திமுக உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சியினர்லாம் இப்போ இப்ப போலீஸ் வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க ஸோ ஒருத்தர் வந்து ஒரு மோசடி வழக்குல கைதானவரை ஒரு ஆளுநர் சந்திக்கலாமா அப்படிங்கிறது திரும்ப ஒரு சர்ச்சையாயிருக்கு அதுல வந்து திரும்ப மாட்டியிருக்காரு ஆர் என் ரவி இதுலேயும் வந்து திருப்பியும் திமுகவுக்கும் ஆளுநருக்கும் ஒரு பஞ்சாயத்து இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு கண்டிப்பா எண்டு கிடையாது ஏன்னா இன்னும் ஆட்சி காலம் இருக்கிறனால சண்டை போட்டே தான் இருப்பாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா இன்னைக்கு காலையில வந்து என்ன பண்ணிட்டாங்க இவர் சேலம் பல்கலைக்கழகத்துக்கு போறாருன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிற துணைவேந்தர் அலு அலுவலகம் பதிவாளர் அலுவலகம் அப்புறம் அந்த பியூட்டர்னு ஒரு நிறுவனத்துல தான் இவர் இவர் பேரில் வந்து ஆரம்பிச்சு மோசடி பண்ணிட்டாருங்கிறதான் வழக்கே அந்த இதுக்கும் அவர் அங்கேயே ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருந்தார்ல நீங்க வாங்க இங்கேயே வச்சுக்கலான்னு தனியார் நிறுவனத்துக்கு இருக்குது பல்கலைக்கழகத்துக்குள்ளே அந்த ஆஃபீஸு இந்த மாதிரி ஒரு ஆறு இடங்களில் தமிழ்நாடு போலீஸ் வந்து ரெய்டு பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ அந்த டைமில் தான் இவர் அங்கே போயிருக்காரு போய் அந்த சந்திப்பை நடத்தியிருக்காரு ஆக்சுவலி சேலத்தில் தரையங்கிறதுக்கு முன்னாடி மூணு டைம் வட்டமிட்டுட்டே இருந்தான் அபிமானத்தில் ஆ எது கொஞ்சம் டிலே ஆகிருக்கும் ஓ இறங்குறதுக்கு கருடன் ஒட்டிய அடிக்கிற மாதிரி மேல இருந்தே பார்த்துருக்காரா கருப்புக்கொடியிலாம் காட்டுறாங்க விகடன் டாட் காம் அந்த இணையதளம் வந்து தமிழில் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க இப்போ முதல் முறையாக ஆங்கிலத்தில் வந்து நம்ம அடி எடுத்து வைக்க போகுது விகடன் அதுக்கான டெஸ்டிங் தான் போயிட்டு இருக்கு முதல் முறையாக நம்ம ஐபிஎஸ் நேயர்கள் தான் அதை பார்க்க போறீங்க அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்குது அதை பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிச்சிங்கன்னா அதில் நாங்களும் வந்து மேம்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம் நம்ம அதை பெருமையோடு வந்து சொல்லிக்கிறோம் முதல் முறையாக நீங்கள் தான் வந்து பார்க்க போகிறீங்க அதுக்கப்புறம் வரும் தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞராக ஆர் சண்முக சுந்தரம் இருந்தார் சில தினங்களுக்கு முன்னாடி தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லி ராஜினாமா பண்ணிட்டார் இப்போ அந்த பதவிக்கு யார் வரப்போகிறான்னா பி எஸ் ராமன் வரப்போகிறார் இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி காலகட்டத்தில் இதே வந்து அரசு தலைமை வழக்கறிஞராக இருந்தார் திருப்பி அவர்தான் தான் வந்து போயிருக்கு ஆர் சண்முகசுந்தரம் சுந்தரம் கட்சியுடைய லீகல் விகம் வந்து வெளிநடத்துவாருங்கிற தகவல் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு ஓகே அவங்க நிறைய கொஞ்சம் குளர் முடிக்கலாம் இருக்கான் அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோளுக்கு என்னங்க இதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு கட்சி பணி முக்கியம் பதவி விடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்கு நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கா இல்லையா ஆமா மேயர்கள் பிரச்சனை வேற பெருசா இருக்கு ஆமா ஒரு பக்கம் மதுரையில துணை மேயர் இன்னொரு பக்கம் நெல்லையில வந்து மேயர் பிரச்சனை மதுரையில துணை மேயரா இருக்காரு நாகராஜன் அவருடைய வீடு அலுவலகத்துல பூந்து சில மர்ம நபர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க கொலைவெளி தாக்குதல் நடத்தினாங்க அதற்கு பிறகு சிபிஎம் நிர்வாகிகள் வந்து கண்ணன் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க அதுல பேசின சு வெங்கடேசன் நிச்சயமா கடுமையா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் இதுல திமுக கட்சிக்காரங்க தொடர்பு இருக்கு முதல்வர் இதுல வந்து தலையிட்டு இது பிரச்சனை வந்து முடிச்சு விட்டுணும் சமூக விரோதிகளை ஒளிச்சு கட்டணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு இப்ப என்னன்னா திமுக உடைய வட்ட செயலாளர் திமுகவுடைய வட்ட செயலாளர் கண்ணன் முத்துவேல் இவங்க ரெண்டு பேர் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்குகள் வந்து பாயப்பட்டிருக்கு அவர் நாகராஜனே சொல்லியிருந்தாரு இதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி சிபிஎம் டிஎம்கே ஒரு சின்ன உரசல் இருந்துகிட்டு தான் இருக்கு இப்போ திமுக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க ஆனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க இது இந்த விசாரணை உண்மையாலுமே தண்டனை கொடுக்கணும் அதே மாதிரி அந்த ரெண்டு வட்டச் செயலாளர்களையும் நீக்கணும் அப்படி நீக்கலைன்னா நாங்கள் முதல்வர்கிட்ட வந்து முறையிடுவோம்னு சொல்லிடுறாங்க அங்கே மாவட்ட செயலாளர்னா கோ தளபதி ஹம் இப்போ தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஓகே அது சொந்த கட்சிக்காரங்கன்ட்டு காப்பாற்ற நினைக்காம நடவடிக்கை எடுக்கணும் இன்னொரு பக்கம் வந்து சொந்த கட்சிக்காரங்களுக்கு எதிராக திமுக கவுன்சிலரே வந்து திரும்பியிருக்காங்க அதுதான் நெல்லையில நெல்லை மேயர் சரவணன் ஆரம்பத்துல இருந்தே திமுக கவுன்சிலர்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை நம்ம நிறைய பேசியிருக்கோம் இப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்க நாற்பத்தி நாலு கவுன்சிலர்கள் வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் மொத்தம் ஐம்பத்தஞ்சு பேர்ல அதுல முப்பத்தெட்டு பேர் வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க ஏற்கனவே வந்து நெல்லை மேயர் சரவணனுக்கும் அங்கே பாளையங்கோட்டை எம்எல்ஏவாக இருக்கிற அப்துல் வகாபு இவங்க ரெண்டு பேரும் ஒரே இருந்தால் கூட உள்ளே ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பேச்சு தான் இருந்தது இவர் ஆதரவாக தான் அப்துல் வஹாபுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால தான் இந்த கவுன்சிலர்கள் எனக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு அவர் நெல்லை மேயர் சரவணன் வந்து சொல்லிட்டு இருந்தார் இந்த பிரச்சனையில் இப்போ நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வரையும் வந்துட்டதுனால தங்கம் தென்னரசு அமைச்சர் அவர் தான் பொறுப்பு அமைச்சர் அவரை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க இங்கேருந்து தலைமையிலேருந்து அவர் அங்கே போய் பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இன்றைக்கி அதில் ஒரு அப்டேட் என்னென்னா அந்த கவுன்சிலர்கள் வந்து மூன்று குழுக்களாக அப்துல் வஹாப் தலைமையில் மூன்று குழுக்களாக திருநெல்வேலியில் வந்து வெளி மாவட்டங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்களாம் நாளைக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் வாக்கெடுப்பு நடக்க போகுது அதில் இவங்கெல்லாம் வாக்களிக்க வேணாம் சுமூகமாக இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறதா சொல்கிறாங்க பொதுவாக எம்எல்ஏக்களை தான் இந்த மாதிரி ஏதாவது ரிசார்ட்டில் தங்க வைப்பாங்க இப்போ இந்த விஷயத்தில் கவுன்சிலர்களையும் புது ஃபார்முலாவை ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க திராவிட மாடல் ஆமாம் ஆமாம் இன்னொரு பக்கம் அண்ணாமலை தர்மபுரி பாப்பிரெட்டி பட்டியல போய் வந்து என் மண் என் மக்கள் நான் யாத்திரை போக போறேன்னு சொல்லிட்டு லூர்து புனித லூர்து அந்த ஆலயத்துக்குள்ள தேவாலயத்துக்குள்ள போக முயற்சி பண்ணாரு மாலை நினைவிக்க முயற்சி பண்ணாரு அந்த சமயத்துல அந்த ஏரியாவாசிகள் சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க மணிப்பூர்ல கிறிஸ்துவர்கள் தாக்கப்பட்டுட்டு இருக்காங்க அதுக்கு மத்திய மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது இது புனிதமான இடம் நீங்களாம் உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு வாக்கியத்தகராறு நடந்ததாங்க அங்க வந்து அண்ணாமலை நான் பத்தாயிரம் பேர் இறக்கி கட்டவா ஹம் பத்தாயிரம் பேர் வரைக்கும் தர்ணா பண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு அதனால கார்த்திக் அப்படிங்கிற நபர் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருந்தாரு இப்ப அதன் அடிப்படையில மூன்று வழக்குகள் அண்ணாமலை வந்து பாயப்பட்டிருக்கு பகைமை மற்றும் வெறுப்புணர்வு வந்து தூண்டுறது பொது அமைதி குந்தகம் குந்தகம் வந்து விளைவிக்கிறது உள்ளிட்ட மூன்று வழக்கில் பாயப்பட்டிருக்கு அண்ணாமலை மீது ஓகே ஐபிஎஸ்க்கு வந்த சோதனை அது ஐபிஎஸ்னு அவரை சொன்னேன் அவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி இல்லை அவர் வந்து இப்போ இன்னொரு சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு என்ன பண்ணியிருக்காருனா மதுக்கடைகள்லாம் இருக்கவே கூடாது இருபத்தஞ்சி சதவீதம் ஐம்பது சதவீதம் படிப்படையாக பாஜக ஆட்சிக்கு வந்தோம் நாங்கள் குறைச்சிருவோம் ஆனால் வந்து எல்லா பக்கமும் கல் கடைகளை திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இருக்காரு அதுவுமே வந்து கல்லுங்கிறதும் ஒரு மது வகையில வந்தது தானே அது மட்டும் எப்படி சரியா இருக்குங்கிற விவாதம்லாம் எல்லாம் இப்ப சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு இவர் வந்து யாரையும் குடிக்க கூடாது அப்படின்னா ஒரு இடத்துல மேடையில பேசிட்டு இருந்தாரு இவரை வித்து குடிப்பேன் அப்படிங்கிறாரு கல்லு குடிக்கலாம் அப்படிங்கிறாரு இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா இன்னைக்கு கிருஷ்ணகிரியில வந்து காவடி எடுத்து ஆடிக்கிட்டு இருக்காரு இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது காவடியை வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு காவடி அழுக்கா காவடியை வச்சுக்கா இல்லை ராமருக்கு தானே போல காவடி எடுத்துகிட்டு இருக்காங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இவர் வேற ட்ரெண்ட ஃபாலோ பண்ணுறாங்க ஆமா வேற மாதிரி ஆடிகிட்டு இருக்காரு இவர் போவாருன்னு நினைக்கிறேன் அங்க ராமர் கோயிலுக்கு இன்னொரு பக்கம் வந்து இங்க இவர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வேற ஆளுநரோட ஒரே ஃப்ளைட்ல போனதெல்லாம் சொல்றாங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி ராமூர் கோயிலுக்கு எந்த மதத்துக்காரங்க வேணாலும் சாமி தரிசனம் பண்ணாலாம் எந்த ஜாதிக்காரங்க வேணாலும் போகலாம் கேள்வி இருக்குல்ல வேறு கூட அங்க பாக்குறது கிடையாது இன்னும் போகவே இல்லை இன்னும் கோயிலே திறக்கல அதுக்கு முன்னாடி சொல்லிடுறாரு அதுதான் என்னன்னு நீங்க போவீங்களாங்கிறதான் கேள்வி அதுக்கு என்ன சொல்றாருன்னா எனக்கு கால் வலிங்க நான் போனாலும் போகலாம் பிஜேபி வலிக்காம ஒன்று சொல்றாரு அவரு கால் வலிச்சா கூட பிஜேபி அழிச்சிட கூடாதுன்னு பாக்குறாரு பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு டைமாவது பிஜேபி திட்டி பேசியிருப்பாரு அவரு எடப்பாடி பழனிசாமி திமுக எவ்வளவு திட்டுறாரு கூட்டணி இல்ல அப்படின்னு எஸ்டிபி மனதுலயும் பேசுறாருல என் பிஜேபி திரண்டு வார்த்தை பேச வேண்டியதான் பேசியிருக்கலாம் கொஞ்சம் வலிச்சிருமேன்னு பார்த்துருப்பாரு இன்னொரு பக்கம் வந்து இந்த ராமர் கோயிலை பற்றி பேசும்போது இவங்க இருக்காங்கல்லாம் காங்கிரஸ் தரப்புல இருந்து ஜெய்ராம் ரமேஷ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு அதுல வந்து அழைப்பு வந்தது மல்லிகார்ஜுனா கார்கே அப்புறம் வந்து சோனியா காந்திக்குலாம் அழைப்பு வந்தது அவங்கெல்லாம் ஆனால் கல கலந்துக்க மாட்டாங்க இதை புறக்கணிக்கிறாங்க ராமர் வந்து எல்லாருக்குமான ஒரு கடவுள் ஆனால் இவங்க ஏதோ பிஜேபி ஆர்எஸ்எஸ் விஸ்வ இந்து பரிஷத்துலாம் அவங்களோட விழா மாதிரி இது ஒரு அரசியல் ஆதாயத்தோட நடத்திட்டு இருக்காங்க அதுவும் இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனே முடியலை முடிகிறதுக்குள்ள தேர்தலுக்கு முன்னாடியே திறக்கிறாங்க இந்த கோயில இதெல்லாம் அரசியல் உள்நோக்கம் கொண்டதுன்னு சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க நம்ம நேரத்துல வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்திருக்கிறாங்க அவர் சொன்னாரு பத்து பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு அந்த கட்டுமான பணியே அப்படியா உள்ள போறதுக்கே மூன்று கட்ட சோதனை நடத்தி தான் வந்து விட்டாங்களாம் பட் கட்டுமானமே முடியாத ஒரு கோயில் தான் கும்பாபிஷேகமான ஒரு கேள்வி இருக்கு இன் தமிழ்நாட்டுல மட்டும் இதை பண்ணியிருந்தாங்கன்னு இந்து அறநிலையத்துறையே வேணாம் அப்படின்ட்டு இருப்பாங்க ஆனா அவங்க பண்ணலாம் அது இது வந்து விஷயம் மோடிதான் வந்து முதல்ல ஆராய்ச்சி எடுக்க போறாராம் இப்ப நம்ம கோயில யார் வந்து ஆராய்த்தி எடுப்பா அர்ச்சகர்கள் தான் எடுப்பாங்க வேற ஏதாவது போக முடியுமா எவ்வளவு திட்டு திட்டுவாங்க அதுலயுமே இதுக்கே சில சங்கராச்சாரியார்கள் சில மடாதிபதிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க மோடி வந்து அங்கே இருக்கிறதுக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ட்டு அர்ச்சகர்கள் போகலாம் மோடி ஏன் போய் அங்கே ஆராய்ச்சி எடுக்கணும் போய் சாமி கும்பிட போகலாம்ல ஆல்ரெடி யூடியூபரா இருக்காரு அர்ச்சகரா மாறுறாரா ஆமா கூடுதல் பொறுப்பு அவருக்கு இருக்குங்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க அதுதான் எல்லாமே தேர்தலை நோக்கி தான் கணக்கு இருக்குங்கறத தான் எதிர்கட்சிகள் சொல்றது இப்ப சமாஜ்வாடி தெரியுமா இதுக்கும் திரௌபதி முருப்புக்கு அழைப்பு கிடையாது ஆமா எதிர்கட்சிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க ராகுல் காந்தி கூப்பிடுறாங்க கார்கே கூப்பிடுறாங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க வெளிநாட்டுல இருக்கவங்களாம் கூப்பிடுறாங்க அங்கனாரணாவத்தெல்லாம் கூப்பிடுறாங்க ஐம்பத்தைந்து நாடுகள்ல கோலாகலமா திருவிழா மாதிரி இதை பண்ண போறாங்களாம் ஆனா இந்தியாவுடைய முதல் குடிமகள் திரௌபதி முறு அழைப்பு கிடையாது ஜனநாயக கோயிலுக்கும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க ராமர் கோயில் திரைப்பயிலாகவும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க ஆனா இந்தியாவுடைய முதல் குடிமகள் யாரு திரௌபதி முர்மு அது வந்து இவங்க தான் அந்த பழங்குடி இனத்துல இருந்து கொண்டு வந்திருக்கோம்லாம் பெருமையாக பேசிட்டு இருந்தாங்க ஆனால் எதுக்கும் அழைப்பு கிடையாது இப்போ சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அகிலேஷ் யாதவும் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் ஆனால் அது புது புது உருட்டாக உருட்டியிருக்காரு ஏன்னா அந்த விஹெச்பியோட தலைவர் அலோக் குமார் தான் வந்து அழைப்புதல் கொடுத்தாராம் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது தெரியாதவங்க கொடுக்குற அழைப்புதலுக்கெல்லாம் வர முடியாதுங்கிற மாதிரி உருட்டியிருக்காரு ஆனால் அவர் எல்லாருமே இதை சொல்லியிருக்காரு இவங்க வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிராவும் இருக்காங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கங்கிற மாதிரி பாஜகவுக்கு எதிராகவும் அகிலேஷ் யாதவோ பேசியிருக்காரு பிஜே பின்னூறு சேநாதிமம் சொல்றாங்க ஏன் முதல் குடிமகளை கூப்பிடல முடியரசு தலைவரை கூப்பிடல அப்படின்னா அது விழா கமிட்டியோட முடியும் அப்ப அந்த விழா கமிட்டி தான் அந்த தேர்வு அதை ரயில் நிலையத்துக்கு பேரை பாத்துனாங்களா இப்போ அந்த விழா கமிட்டி தான் இப்போ அகமதாபாத்துல இருந்து அயோத்திக்கு முதல் ஃப்ளைட் வந்து இன்னைக்கு இறங்கிருக்கு அதுல ராமன் லட்சுமணன் சீதா அனுமார் வேசம்லாம் போட்டுட்டு ஃபைட்டில் ஏறியிருக்காங்க சேக்கிலார் வந்தாரா அவர் தானே எங்கள் எழுதுனார் கம்பராமாயணத்தை அவரும் வரணும்ல அந்த கெட்டப்பில் யாரும் இல்லையா இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் இருக்கிற ஐம்பது கோடி மக்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் இருக்கான் அதெல்லாம் ஓகே தான் அக்கௌண்ட்ல எவ்வளவு பேர்கிட்ட பணம் இருக்குங்கிறது தான் முக்கியம் பணம் போட்டா கூட மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எடுத்துடுறாங்க மானியம் போடுறேன்னாங்க போடல கேஸுக்கு அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற இப்ப முப்பத்தேழு சதவீதம் பேர் வந்து மாலத்தீவ்ஸுக்கு போகிறத வந்து ரத்து பண்ணாங்களா டிக்கெட்டை ஓ இந்தியாவில் இருக்கிற எவ்வளவு பேர் பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்க பாஸ்போர்ட் வச்சிருக்க எல்லாரும் முதல்ல ஒரு மாலத்தீவுலாம் போற நிலமையில அங்கே விலவாசி இருக்கு இன்னொரு விஷயம் என்ன ஏக்கர் கணக்கிறே நீங்க சொல்லுவீங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா மாலத்தீவை போட்டோவை எடுத்து போட்டே லட்சத்தீவு லட்சத்தீவுன்னு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அது போறது பிஜி பிஜேபி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு பிரபாகண்டா அதுல கூட லட்சத்தீவு எடுத்து போட்டு நீங்க பிரபாகண்டா பண்ணுங்க அதுக்கு மாலதீவு போட்டோ எடுத்து லட்சத்தீவுன்னு சொல்றதா ஜி எடுத்ததே இப்ப லட்சத்தீவு

அங்கிருந்து அந்த மைதானத்துல இருந்து ஆரம்பிக்க போறாங்களாம் ஆரம்பிச்சு முதல்ல இருந்து கிழக்கு இம்பால கேட்டு அனுமதி மறுத்துட்டு முதல்வர்கிட்டே போய் பேசினாங்க இதுக்காக பிரியாணி சிங் அவரு வந்து அனுமதி கொடுக்க முடியாத மட்டும் பேசுவது போல தெரியுது ஓகே ஆமா அதனால வந்து ஹத்தா அந்த மைதானத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு ராகுல் காந்தி ஆனா என்ன ரூல்ஸ் கொடுக்காங்கன்னா நூ நூத்தி நாற்பத்தி நாலு தடவை இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் யாருக்கும் கலந்துக்கணுமா நூத்தி நாப்பத்தி நாலுல இருந்தா நாலு பேருக்கும் சேர்ந்தாலும் இப்ப எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய பேர் மொபைல் அவனுடைய போட்டோல சப்மிட் பண்ணுமா காவல்துறை மொபைலையும் ஏற்கனவே தான் உள்ள இல்லையா ஏற்கனவே மொபைல்ல தான் பெகாசு வச்சு பாக்குறீங்களே எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க காங்கிரஸ் அதுதான் என்ன கேக்குறாங்க ஐயோ இவ்வளவு தான் போறீங்க அவர் கூட வசதியா போச்சு அதுதான் அனுமதி கொடுத்துருப்போம் நாங்க நம்ம மொத்தம் வந்து அறுநூத்தி எழுநூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு கிலோமீட்டர் வந்து நடக்க போறாரு ராகுல் காந்தி அறுபத்தாறு நாள் மார்ச் இருபதாம் தேதி கரெக்டா நாடாளுமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ற சமயத்துல மும்பையில் முடிகிறார் மகாராஷ்டிராவில் ஆமா இது கொஞ்சம் பஸ்ஸு நடை ரெண்டும் கலந்துருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ்லன்னு சொல்றாங்க இன்னொரு பக்கம் வந்து இந்த உண்மையான அதிமுக யாருன்னு இங்கே அடிச்சுக்கிற மாதிரி மகாராஷ்டிரால உண்மையான சிவசேனா யாருன்னு அடிச்சுட்டு இருந்தாங்க உத்தவ் தாக்கரே தரப்புல வந்து அவங்கெல்லாம் சிந்தே தரப்புல இருக்கவங்களாம் அந்த முதல்வர் தரப்புல இருக்கவங்களாம் கிடையவே கிடையாது சிவசேனா அவங்கெல்லாம் நீக்கணும்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாங்க அதில் அவர் நடவடிக்கை எடுக்காதனால உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க உச்சநீதிமன்றம் பல நாள் கெடு விதிச்சும் சபாநாயகர் கண்டுக்காமே இருந்தார் இப்போ ஜனவரி பத்தாம் தேதி தான் கடைசின்னு சொல்லி குறிச்சிருந்ததுனால சரி கடைசி நாளே எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு எடுத்திருக்காரு அதில் என்ன சொல்லியிருக்காரு அந்த சபாநாயகர் ராகுல் நர்வேக்கர்னா இவங்க தான் ஷிண்டே தரப்பில் அவங்க என்ன சொல்ல போறாருங்கிறது முன்னாடியே தெரியும் ஷிண்டே தரப்பில் ஏக்நாத் ஷிண்டே தான் உண்மையான சிவசேனான்னு சொல்லியிருக்காரு இந்த முடிவு எடுக்கிறது முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு கிளம்பி போய் தே தேவேந்திர பட்னாவிஸ் ஃபர்ஸ்ட் பாத்துருக்காரு அதுக்கப்புறம் ஏக்நாத் சிண்டே முதல்வர் ஆமா முதல்வர் யாருங்கிறது சபாநாயகர் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுனால இவங்க உத்தவ் தாக்கரே என்ன கேட்டிருக்காருன்னா ஒரு அவரை தான் நீதிபதியா இந்த விஷயத்துல நியமிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம் நீதிபதி குற்றவாளிகளை போய் பார்த்துட்டு வந்தா எப்படி நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாரு அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல எதிர்த்தரப்புக்கு கிடைச்சிருக்கு நாங்க தான் உண்மையான சிவசேனான்னு திரும்ப சிண்டே தரப்பு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க நேற்று மாலத்தீவை புறக்கணிப்போம் இன்று பாய்காட் நெட்ஃபிளிக்ஸ் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மோடி ஆட்சி எல்லாரும் நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்த்துட்டு மாலத்தீவில் வெக்கேஷன் கொண்ட நிலைமையில் இருக்கும்னா அப்படிங்கிறாங்க நெட்ஃபிளிக்ஸ்ல அண்ணப்பூர்லயும் ஒரு படம் வந்துச்சு அந்த படம் ரிலீஸ் ஆக கூட பிரச்சனை இல்லை நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸ் ஆகினே பிரச்சனை ஆயிடுச்சு பிரச்சனையா இருந்தா கூட படம் ஓடி இருக்கும்னு படக்குழு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க இப்போ படத்தை தூக்கிட்டாங்க நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து சாம்பார் பாக்கெட்டை பிரிக்க முடியாதபடி முடிச்சு போறது பார்சல் பண்ணுறவரோட திறமை அதை ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாம பிரிக்கிறது என்னோட சாமர்த்தியம் எல்லாருக்கும் அனுபவம் வந்திருக்கும் தம்பி எல்லாரையும் பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் தூக்கி போட சொல்லிட்டேன் ஆனா அப்படி தூக்கி போடுறத நம்ம உண்டியல்ல விளையாடற மாதிரி பாத்துக்க சொல்லிட்டேன் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இறைவணக்கம் நிகழ்ச்சி முடிந்ததும் சமூக நீதி பாடல் ஒளிபரப்ப வேண்டும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை வேங்கை வெயிலிருந்து ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும் அரசியல் இதெல்லாம் இன்னைக்கு மூணு ஒரே காரணத்துக்காக எடப்பாடிக்கு எடப்பாடியில ஓபிஎஸ்க்கு வழக்கு தான் ஞாபகம் போட்டுக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தான் ஞாபகம் இன்னொரு பக்கம் ஆளுநருக்கு சர்ச்சை மேலே தான் அதனால மூணு பேருக்கும் ஒரே ஞாபகம் ஒரே மூணு பேருக்கு ஆனா வேற ஞாபகம்